வணக்கம், நான் gokila. ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சந்தோஷமா திருப்தியா கரெக்டா நீ செய்யற ஒரு பூஜை எது gokila அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வரலட்சுமி பூஜை தான். ஆடி மாசம்னாலே ரொம்ப விசேஷம் இல்லையா? அதுல ஒண்ணு இந்த வரலட்சுமி பூஜை. அதாவது ஆடி மாசத்துல வளர்ப்பிறையில வர்ற கடைசி வெள்ளிக்கிழமை தான் இந்த வரலட்சுமி விரத பூஜை என்னைக்குமே அமையும். இந்த வருஷம் அதாவது 2024 ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி விரத பூஜை அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோல அம்மனுக்கு எப்படி சேலை கட்டுறது அப்படிங்கறத நான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இதுதான் என்னோட அம்மன். அம்மனோட ஹைட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னோட ஹைட்டுக்கே வந்துடுது. கீழே வந்து நான் ஒரு ஸ்டடி டேபிள் தான், நார்மல் ஸ்டடி டேபிள் தான், ஃபோல்டபுள் டேபிளில் வந்து மேலே கிளாத் வச்சு மூடியிருக்கேன். அதுக்கப்புறம் அம்மனை வந்து அம்மனோட கால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு ரெக்டாங்குலர் அந்த லாக் அண்ட் லாக் பாக்ஸ் மாதிரி தான். அதில் அரிசி வந்து கிட்டத்தட்ட பாதி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அம்மனுக்கு கால் மாதிரி வந்துடும். அப்புறம் மேலே இது வந்து மெயின் பாடி. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லைட் எல்லோ கலரில் நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து ஸ்டஃப் டாய் கான்செப்டில் வந்து நான் செஞ்சுருக்கேன். இந்த காட்டன் வச்சு ஸ்டஃப் பண்ணி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ மஞ்சள் கலர் துணி வந்து நானே வாங்கி இது அந்த பாடியோட ஷேப்பில் நான் கட் பண்ணிவிட்டு அதை ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். கை ரெண்டும் பார்த்தீங்கன்னா அது நான் ரெடிமேடாக ஊரில் வாங்கினது தான். இது வந்து ஈஸியாக டிட்டாச் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த கை நீங்கள் வந்து இது லூசன் பண்ணிவிட்டு இது வந்து இப்படி டிட்டாச் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து மதுரைக்கார பொண்ணு தான். ஸோ மதுரையில் புதுமண்டபம் சைடு போனீங்களா நிறைய இப்போலாம் வந்து அப்படியே ரெடிமேடாக உங்களுக்கு வந்து அம்மனே வந்து ரெடியாக சேலை கட்டி நகைலாம் வச்சு அப்படியே ரெடிமேடாக விற்கிறாங்க. அது நீங்கள் கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணாலே போதும். பட் எனக்கு என்னமோ ஒரு திருப்தி, அது நம்மளே வந்து அம்மனை அலங்காரம் செஞ்சு நம்ம ஆசை தீர அதை அந்த நல்ல புடவை ஒவ்வொரு வருஷமும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன வருதோ அந்த சேலை கட்டி அம்மனை அலங்காரம் செஞ்சு பார்க்குறதுல ஒரு சந்தோஷம். அதனால எனக்கு வந்து இது இப்படி பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும் ஒவ்வொரு வருஷமும். ஸோ இது வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அவ்வளோதான். இந்த கை வந்து இந்த நூல் அங்கங்கே நான் கட்டியிருப்பேன் இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஈஸியாக வந்து அதை தனியாக எடுத்துடலாம். அது கலர் சேஞ்ச் ஆகிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து நான் கடையில் வாங்கினது, இது வந்து நான் செஞ்சது. இந்த போர்ஷன் வந்து கழுத்து வந்து அம்மனோட ஃபேஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் செஞ்சுருக்கேன். இப்போ பின்னாடி சைடு நீங்கள் வந்து பாருங்களேன்.
இப்போது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட சப்போர்ட்டுக்கு ஒரு உடன் ஸ்கேலை வச்சு கட்டி விட்டாச்சு. முன்னாடி அம்மனோட முகம் வர்றப்போ இந்த கட்டின இந்த வயர் வந்து தெரியாது. அதே மாதிரி பின்னாடி வந்து அம்மனோட ஜடை வர்றப்போ இந்த உடன் ஸ்கேல் எல்லாமே மறைஞ்சிரும். ஸோ எதுவுமே தெரியாது உங்களுக்கு, நல்லா அழகாக நீட்டாக தெரியும். இதே மாதிரி வந்து ஒரு உடன் பிளாங்க் வந்து கீழே காலுக்கும் உடம்புக்கும் வந்து நான் வச்சுருக்கேன். அந்த சப்போர்ட்காக தான் அதுவுமே வந்து. அப்போ தான் வந்து இது ஆக்சுவலி எப்படி நிற்குதுன்னா அந்த பின்னாடி அந்த உடன் பிளாங்க் இருக்குது. அதை நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். உங்களுக்கு அவசியம் அது பார்க்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு விட்றேன். அது நெக்ஸ்ட் அம்மனுக்கு ப்ளவுஸ் எப்படி கட்டி விடுறேன்னு காட்டுறேன். ப்ளவுஸ் பிட்டை நான் தனியாக சேலையிலேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ப்ளவுஸோட ஒரு சைடு, அந்த பார்டர் வர்ற ஒரு சைடு வந்து அம்மனோட வலது கை பக்கம் அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். அந்த பின் வச்சு, சேஃப்டி பின் வச்சு அதுக்கு நல்லா டைட்டாக வந்து நான் செக்யூர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை வந்து அம்மனோட பின்னாடி வழியாக பேக் சைடு அதை ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும். கை வழியாக விட்டு அதை சுற்றி எடுத்து திரும்ப அந்த ப்ளவுஸை வந்து பேக் சைடே வந்து நீங்கள் அது பின் பண்ணி செக்யூர் பண்ணிவிடுங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த மடிப்பு கொடுத்துக்கோங்க. அந்த வித் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மடித்து அந்த கை வழியாக விட்டு நீங்கள் பின்னாடி அப்படியே ஒரு சுற்று அது போய், அது ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அது பின்னாடி வந்து ஃபோல்டு பண்ணிவிடுங்க. அந்த ப்ளவுஸ் பார்டர் சைடு வந்து ஃபோல்டு பண்ணி அதை வந்து பின் பண்ணிவிடுங்க. நல்லா டைட்டாக இழுத்து அது செக்யூர் பண்ணுங்கள். அது கை திரும்ப கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு, நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடுறேன். சில பேருக்கு வந்து புது சேலை வந்து அப்படியே தான் கட்டணும், ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது சென்டிமெண்ட் இருந்தால் நீங்கள் தனியாக ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க. கான்ட்ராஸ்ட்டோ இல்லை இந்த சேலைக்கு மேட்சிங்காகவே வந்து நீங்கள் ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா சப்போஸ் இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் வந்து லைனிங் எடுத்தே ஆகணும் தைக்க கொடுக்குறப்போ, ஸோ அந்த லைனிங் கிளாத் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி அதை கூட வந்து நீங்கள் ப்ளவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நீட்டாக செட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து சேலை எப்படி கட்டுறதுன்றது காட்டுறேன். இந்த சேலை வந்து ஆல்ரெடி அந்த மடிப்பு இருக்குது, காஞ்சிபுரம் மடிப்புன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக தான் இருக்கும் அந்த மடிப்பு. அதையே வந்து நான் அப்படியே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மடிப்புலாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நல்லா நீட்டாக அயன் பண்ணியிருக்கு. இப்போ சேலையோட உள் பக்கம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நான் அப்படியே ஒரு 10-12 ப்ளீட்ஸ் மாதிரி நான் எடுக்கிறேன். அதை அப்படியே வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ப்ளீட்ஸ் வந்து அப்படியே நீங்கள் வச்சுட்டு முந்தி சைடு ஃப்ரீயாக விட்டுருங்க. ஃப்ரீயாக விட்டுட்டு இப்போ இந்த ப்ளீட்ஸ் இருக்கு இல்லையா, அது நம்ம எப்படி சேலை கட்டுறோமோ அதே கான்செப்ட் தான், அதே மாதிரி தான். நீங்கள் அந்த டைரக்ஷனும் சரி, நீங்கள் அது எப்படி அந்த ப்ளீட்ஸ் எடுக்கிறீங்கன்றதும் சரி, அது எல்லாமே வந்து நம்ம எப்படி சேலை கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ அதை அப்படியே பாதியாக நான் அந்த சேலையை வந்து ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பண்ணி இப்போ அங்கே வந்து நீங்கள் ஒரு நூல் பார்க்குறீங்க இல்லையா, இடுப்பில் நான் ஒரு கயிறு கட்டியிருக்கேன் இல்லையா, அந்த கயிறு உள்ளே வந்து ஒரு ஹாஃப் போர்ஷன் வந்து உள்ளே போயிடும். சேலையோட ஹாஃப் போர்ஷன் உள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் பார்த்து குத்தி விட்டுறணும்.
இப்போ இந்த சேலையோட ஹைட்டில் பாதி வந்து பாதிக்கு பாதியாக மடித்து ஒரு பாதியை வந்து நான் கயிறுக்கு உள்ளே விட்டுருக்கேன், ஒரு பாதி வெளியே இருக்குது. வெளியே இருக்கிறத வந்து அந்த ப்ளீட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அது கரெக்டாக அந்த கயிறு ஃபுல்லாக அந்த இடுப்பு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நான் இழுத்து விட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருவேன். நம்ம எப்படி சேலை கட்டுறோமோ அதே கான்செப்ட் தான். இப்போ அதை ப்ளீட்ஸை வந்து நான் செட் பண்ணிவிட்டு முந்தி சைடை வந்து பின்னாடி வழியாக சுற்றி முன்னாடி எடுத்துட்டேன். இப்போ இந்த ப்ளீட்ஸை வந்து நான் ஃபோல்டு பண்ணி கரெக்டாக செட் பண்ணி பின் பண்ணி வச்சிருவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் my video.